ஹாய் ஹலோ வணக்கங்க. எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துடுங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பழம் தான். அன்னைக்கு யாரோ சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து அழுகுன பழம் தான் வாங்குவியா, அந்த பழம் தான் இந்த பழம் தான். இது வந்து பியாயம் பழம் பார்த்துக்கிடுங்க. பியாயம் பழம் எல்லாமே நல்லா பழுத்தாதான் நல்லா இருக்கும், சரியா? ருசி கெட்ட நாக்கு. ம் ம் அடுத்தது வந்து சிங்கம்பழம். ஆ சிங்கம் தானே.
ம் ம் அண்ணாச்சி பழம்.
அடுத்தது புருக்கு சக்கை, அன்னாச்சி பழம். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு. அதுக்கு அடுத்தது வந்து பால் பாக்கெட்டு. அப்புறம் உள்ள நீங்க எதிர்பார்த்தது வந்து விட்டது. ஐயப்பா, சாலை பேப்பரோட உள்ள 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 சாலை எவ்வளோமா?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல தானே?
ம்
இவ்வளோ சாலை கிட்ட காட்டு. இவ்வளோ சாலையும் ஐம்பது ரூபா பார்த்துக்கிடுங்க. ம் அடுத்தது இன்னொன்று இருக்கு, கிழங்கு. எவ்வளோ ரூபாயோ?
இருபது ரூபா.
இருபது ரூபாய். எவ்வளோ கிழங்கும்? இன்னைக்கு விலை பரவாயில்ல. நான் சாலை கிடக்கு. ஓகேவா? உங்க ஊர்ல இந்த சாலைக்கு சாலை எவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த கிழங்கு உங்களுக்கு பிடிக்குமாங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you. இது எங்க ஊர் பாட்டி. ஓகேவா? Thank you.